Salem Chuti Sisters சேனலிற்கு உங்களை வரவேற்கிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும்.
பட்டாம்பூச்சி பட்டாம்பூச்சி பறந்து பறந்து வா, நீ பறந்து பறந்து வா. அ ஆ இ ஈ அ ஆ இ ஈ பாடி பார்ப்போம் வா. அ ஆ இ ஈ அ ஆ இ ஈ பாடி பார்ப்போம் வா. பட்டாம்பூச்சி பட்டாம்பூச்சி பறந்து பறந்து வா, நீ பறந்து பறந்து வா. அ ஆ இ ஈ அ ஆ இ ஈ பாடி பார்ப்போம் வா, நாம் பாடி பார்ப்போம் வா. அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ. அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ. அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ. அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ. பட்டாம்பூச்சி, ஆம் பட்டாம்பூச்சி, பட்டாம்பூச்சி பட்டாம்பூச்சி பறந்து பறந்து வா, நீ பறந்து பறந்து வா. அ ஆ இ ஈ அ ஆ இ ஈ பாடி பார்ப்போம் வா, நாம் பாடி பார்ப்போம் வா. பட்டாம்பூச்சி பட்டாம்பூச்சி பறந்து பறந்து வா, நீ பறந்து பறந்து வா. அ ஆ இ ஈ அ ஆ இ ஈ பாடி பார்ப்போம் வா, பாடி பார்ப்போம் வா, நாம் பாடி பார்ப்போம் வா.
Thanks for watching. Like, share, comment and don't forget to subscribe our channel. Like this video, there are more videos for first standard to 6th standard. If you are needed, you watch those videos from our channel.